इंदो क्रैश आ गई थी यार शंकरवाल ये आते ना कॉलेज हो बकरे बाड़ा को बाटा से काट सकता है यार और ऊंची मकला इधर चांसली और ना इधर लकड़ी है इधर अब ये ना हक तागले भाई अब ये कॉलेज में करता थी ये पकड़ता है

இன்ன லங்கடை அநாத்திச்சல துளில அஜிட்ட ஆகலினா அநாத்திச்சல லங்கரா இதா கால்ல தடி மிச்ச கால் இட்ட ரோட நாகுக்கி என்னத்தியா ஹ என்னந்தோ தேவ மக்கறியா நீ முக நான் காத்தாங்க கம்மதிய ஒரே இல்ல நம்ம காகன कर करコン பரும்ல புடேனல பா தப்பு சுந்துறாரு அவரு कर करコン அது telefone அது